இன்னும் அடிப்படை தராசு பயன்படுத்துகிறீர்களா? அடிப்படை தராசால் லட்சக்கணக்கில் பண இழப்பு உங்களுக்கே தெரியாமலா? ஒவ்வொரு மாதமும் ஆயிரக்கணக்கில் இழக்கிறீர்கள் என்பதை உணர்கிறீர்களா? கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு உதவ நாங்கள் இங்கே இருக்கிறோம். எங்கள் மேம்பட்ட பில் பிரிண்டர் எடை அளவையை அறிமுகப்படுத்துகிறோம். உங்கள் பணத்தை பத்து மடங்கு மிச்சப்படுத்துகிறோம். உங்கள் இழப்பை ஒரு சிறந்த உதாரணம் மூலம் நாங்கள் தெளிவாக காட்டப் போகிறோம். ராமு ஒரு பழச்சந்தை வியாபாரி. ஒருநாள் ஒரு வாடிக்கையாளர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் கிடோட் பி பழங்களை வாங்குகிறார். ஒரு கிலோகிராம் விலை இருநூறு ரூபாய். ராமு அடிப்படை எடை அளவு தராசை பயன்படுத்தியிருந்தால் அவர் வசூலிக்கும் கட்டணம் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் எக்ஸ் இருநூறு ரூபாய் இருநூறு ரூபாய். எனவே அவரால் கைமுறையாக கணக்கிட முடியாது. ஒவ்வொரு முறையும் அவர் அதை இருநூறு ரூபாய் ஆக சுட்டிக் காட்டுகிறார். ராமு மேம்பட்ட எடை அளவு தராசை பயன்படுத்தியிருந்தால் அவர் வசூலிக்கும் கட்டணம் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் எக்ஸ் இருநூறு ரூபாய் இருநூற்று ஆறு ரூபாய். எனவே இயந்திரம் துல்லியமாக கணக்கிட்டு ஒரு பில்லை அச்சிட முடியும். இது ஒவ்வொரு முறையும் சரியான தொகையான இருநூற்று ஆறு ரூபாய் ஐ சேகரிக்க அவருக்கு உதவுகிறது. ராமுதான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த ஆறு ரூபாய் ஒரே ஒரு வாடிக்கையாளரிடம் தன்னை அறியாமலேயே இழக்கிறார். இப்போது கற்பனை செய்து பாருங்கள், எழுபத்தைந்து வாடிக்கையாளர்கள் ஒரே ஒரு பொருளுக்கு ஒரு நாளைக்கு நானூற்று ஐம்பது ரூபாய், ஒரு வாரத்திற்கு மூன்றாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய், ஒரு மாதத்திற்கு பதிமூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய், ஒரு வருடத்திற்கு ஒரு லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய், ஐந்து வருடத்திற்கு எட்டு லட்சத்து இருபத்தோராயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய். அவர் அறியாமலேயே பணத்தை இழக்கிறார். உடனே பில் பிரிண்டர் தராசுக்கு மாறுங்கள். தினசரி இழப்புகள் லட்சங்களாக மாறிவிடும் முன்.
Proud channel partner of India's weighing technology expert, Regal Technology, and official partner of Cellsolve, Go Frugal, Zoho, Zakya, Paid Puja. Superior sales and service support by twenty-five years excellence company Selvam Scales. These are our branches in Madurai. Feel free to contact us.